Hello friends, Mahalaya Paksham Day 9க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். நேற்று நைட் வந்து கீ பொடி இட்லி பண்ணேன். அது ரொம்ப நல்லா இருக்குது. என் பையன் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கீ பொடி இட்லி கேட்டான். அதனால் அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து கீ பொடி இட்லி பண்ணிட்டேன். நேற்று நைட் டின்னருக்கு வந்து நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், இட்லி பொடி எப்படி அரைக்கணும்னு. டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு வந்து கொத்தமல்லி சாதம் தான் ரெடி பண்ணேன். அதுக்கு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்ட்டு பச்சை மிளகா, இஞ்சி, நீங்கள் கடைசியாக லெமன் சேர்த்துக்கலாம். என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வர போகிறேன். சாதம் வடித்து ஆற வச்சுன்ட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் குத்திண்டு கடுகு மட்டும் திருமாறின்னு இருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து அரைச்சி கொட்டிக்கலாம். நான் அரைச்சி எடுத்துன்னு வந்ததை போட்டு நல்லா நம்ம நல்லா சுண்டி வரணும். அந்த தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்தால் தான் சாதம் கலரிச்சே நமக்கு ஈஸியாக இருக்கும். கொதிக்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் பார்த்து நம்ம கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கோம் உதிரி, அந்த சாதத்தை போட்டு நம்ம கிளறலாம். நம்ம நல்லா தொக்கு மாதிரி வந்தால் தான் கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். வடித்த சாதத்தை போட்டு நல்லா கலந்துன்ட்டேன். இன்னொரு பக்கம் வந்து ஒரு பேனில் எண்ணெய் குத்திண்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை நல்லா வறுத்துண்டு அதையும் இந்த சாதத்தோடு சேர்த்துன்ட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஏற்கனவே ஒரு ஆல் இன் ஒன் பொடி வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது தனியா, கடலப்பருப்பு வறுத்து அரைக்கிறது. அதுவும் லைட்டாக மேலே போட்டு கலந்து விட்டுட்டேன். சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்கிறதுக்கு வடான் தான் பொரிச்சிருக்கேன். இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் என்னென்னா, Mahalaya Paksham Day 9க்கு கொத்தமல்லி சாதமும் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் தான் பொரிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.